Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். இது நம்ம ஆட்டம். நான் உங்க எம்பிஆர் நீங்க சொன்னதெல்லாம் அப்படியே நடந்துருச்சு.
சங்கர்.
தென்னாப்பிரிக்கா பதிலுக்கு பயங்கரமா போராடுவாங்கன்னு சொன்னீங்க. ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு தாண்டி ஆடுவார் நீங்க. ஆனா எதிர்பாராம வந்து இன்னொரு விஷயமும் சொன்னீங்க, வினு சக்கரவர்த்தி மாதிரி வருண் சக்கரவர்த்தி, அதுவும் நடந்துருச்சு பவுலிங்ல.
அதாவது விளையாட்டில் வந்து வெற்றியும் தோல்வியும் சகஜம். அதை வந்து நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், அந்த கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பட் கைக்கு வந்த மேட்சை கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு காண்ட கிளப்புற, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அதுமா கிழமை அதுவுமா.
வேலையெல்லாம் விட்டுட்டு மேட்ச் பார்க்க உட்காந்து
ஆமாம் வியூவர்ஸ், நீங்கள் வந்து என் மேலே கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நேற்று நான் மேட்சை பார்த்தேன். பட் அக்ஷர் பட்டேல் ஒரு ஓவர் போட்டிருக்கிறாரு, ரெண்டு ரன் தான் கொடுத்துருக்கிறாரு. பிச்சு நல்ல ஸ்பின்னர்ஸுக்கு எடுத்திருக்குது. என்ன பண்ணுனாங்க அந்த மேனேஜ்மெண்ட், டீம் மேனேஜ்மெண்ட், என்ன ரீசன்?
அதான் வருண் சக்கரவர்த்தி வந்து அஞ்சு விக்கெட் எடுத்தார, வெறும் பதினேழு ரன் கொடுத்து அஞ்சு விக்கெட்னு ஒரு ரெக்கார்டு.
அஞ்சு விக்கெட் எடுத்திருக்கிறாரு நேற்று பார்த்தீங்க. ஆமா, மொத்தம் நேற்று அது ரெக்கார்டு ஒரு பக்கம். ஏ அதாவது ஆறு விக்கெட் வந்து ஸ்பின்னர்ஸ் கேப்சர் பண்ணியிருக்காங்க. பால் பிச்சு வந்து bowling right, of course fast பவுலிங்க்கு எடுக்கலைங்கிறது நமக்கு முதலே தெரிஞ்சிடுச்சு.
இல்லை, ஆக்சுவலாக பவுலிங் பிச்சாக தான் அவங்க ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், அது உங்களுக்கு லோ டார்கெட்டுங்கும் போதே எனக்கு கூட நம்ம நண்பர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டார், நூற்றி இவ்வளோ தான் அடிச்சிருக்காங்க, இருபத்தஞ்சு ரன் தான் டார்கெட் அடிச்சிருக்கிறாங்க,
அதாவது நூற்றி இருபத்தி நாலு ரன் வந்து அவங்க அடிச்சது, இருபது ஓவரை கம்ப்ளீட் பண்ணி ஆறு விக்கெட். அந்த இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக அடிச்சிருந்துருக்கலாம், இது பண்ணிட்டாங்க.
அடிச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. நான் அப்போ அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, சி பிச்சுக்கு பிச்சு வந்து ஸ்கோர் வேரி ஆகும். அதோட பேட்ஸ்மேன் எல்லாரும் தர தரமாக வாய்ந்த பேட்ஸ்மேன்கள் தான். எல்லா பேட்ஸ்மேனுமே பர்ஃபெக்ட்னா பவுலர்களுக்கு வேலை இல்லை, கேட்டிங்களா?
உண்மை உண்மை
அப்படி பட் எனக்கு கஷ்டம் என்ன அப்படின்னா, எனக்கு அக்ஷர் பட்டேலுக்கு அடுத்த ஓவர் கொடுக்காம போனதுக்கான காரணம் எனக்கு தெரியல.
உண்மை.
அவங்கள வித்ட்ராக்கு ரீசன் என்னங்க தெரியாம நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் என்ன ரீசன் மிஸ்டர் சூர்யா, என்ன நடந்திருக்கு சூரியகுமார் யாதவ், what happened? அதாவது ஒரு ஓவர் போட்டிருக்கிறாரு, ரெண்டு ரன் தான் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் நீங்க ட்ரை பண்ணிருக்கலாமா? ரவி பிஷ்ணோய் அவரும் போட்டு நல்லா போட்டார், நல்லா.
ஆமாம், கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு பவுலர்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அதில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து நாலு ஓவர் போட்டாங்க. பாண்டியா மட்டும் ஒரு மூணு ஓவர் போட்டிருக்காரு. அக்ஷர் பட்டேலுக்கு நீங்கள் சுமார் ஒரு ஓவர் தான் கொடுத்துருக்காங்க, அவர் ரெண்டு ரன் கொடுத்துருக்காரு. இன்னொரு ஓவர் ஏன் ட்ரை பண்ணல, மேபி அவர் எதுவும் ஃபிசிக்கலாக இதாயிட்டாரா அப்படிங்கிறது தெரியல.
அதுதான் எனக்கு வந்து நான் என்னன்னா, நான் மேட்சை பார்த்தவன் தான். பட் வந்து நம்ம தெரிஞ்ச வரைக்கும் அக்ஷர் பட்டேல் வந்து he was fit. So அப்படி இருக்கிற நேரத்தில் அக்ஷர் பட்டேலுக்கு ஒரே ஒரு ஓவர் கொடுத்து ஸ்டாப் பண்ண நல்ல மேட்ச் எம்பிஆர். அது வந்து சூப்பராக போன ஒரு மேட்ச். நம்ம வந்து கையில் கிடைச்ச கப்பை தூக்கி கொடுக்குற மாதிரி நான் பண்ணிட்டாங்க.
உண்மை. ஆமாம், அவங்க ஏழு விக்கெட் போனாலும் கூட ஒரு ஆறு பால் மிச்சம் இருக்கும்போதே நூற்றி இருபத்தெட்டு ரன்ல.
அவங்கெல்லாம் சவுத் ஆப்பிரிக்காலாம் பதினாறு ஓவருக்கு மேலே வந்து அவங்கெல்லாம் வந்து பதறி போய் தான் நின்னாங்க. சரி, அவங்களோட ஸ்டாண்ட், அவங்க சோக்கர்ஸ், அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு அவங்களோட ஸ்டஃப்புக்கு வந்து நேற்று நம்ம வந்து அவங்களுக்கு இந்த ஸ்பூன் ஃபீடுக்கு குழந்தைங்களுக்கு வந்து இந்த வாயில சாப்பாடு ஊட்டுற மாதிரி இருந்தாங்க, இதான் வெற்றி அப்படின்னு சொல்லி ஊட்டி விடுற மாதிரி பண்ணிட்டோம்.
ஆமாம்.
இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அபிஷேக் சர்மா.
ம்
சி அபிஷேக் சர்மா உங்களுக்கு வந்து நல்லா கேட்டுக்க, இந்தியன் இந்தியன் டீம்ல இன்னைக்கு நிறைய ஓப்பனர்ஸ்க்கான ஸ்லாட் வந்து நிறைய பேர் போட்டிக்கு இருக்கிறாங்க. முந்தி தான் ஒரு பிளேயர் பத்து மேட்ச் ஆடாட்டலாம் அவரை வச்சு வச்சு அவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, ஏன்னா டேலண்ட்ஸ் கம்மி. பட் now அப்படி இல்லை. அபிஷேக் சர்மா நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, இவ்வாறு நல்ல ஒரு டேலண்டட் கை. இது வந்து ஒரு அட்வைஸாக சொல்றோம். என்னன்னா உங்களுக்கு ஜெ ஜெய்ஸ்வால் மாதிரி ஒரு ஓப்பனர், இப்போ சஞ்சு சாம்சன் பாருங்க என்ன ஆடி அடிக்கிறாரு.
ம்
ஒரு ராகுல் இன்டர்நேஷனல் லெவலில் ஓப்பனர் ஆடின ஒரு ராகுல் இன்னைக்கு வெளியில வச்சிருக்கிறோம்.
ம் உண்மை.
ஸோ அப்படி கேலிபர்லாம் தாண்டி அபிஷேக் சர்மா உங்களுக்கு வரும்போது வெயிட் பண்ணுங்க பாலுக்கு. இது டுவெண்ட்டி டென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான், பட் வெயிட் பண்ணுங்க. எதுக்காக இந்த அவசரம்? சூரியகுமார் யாதவ் நேற்று மேட்ச் நல்ல மேட்ச், நல்ல த்ரில்லாக போச்சு.
பதினாறு ஓவர் வரைக்கும்.
உண்மை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் ஆவேஸ்கான ஆவேசமாக ஓடி வந்து பால் போட அவர் டம்முன்னு அசால்ட்டாக சிக்ஸ் அடிக்கிற ஸ்டப்ஸும் எல்லாமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
லாஸ்ட் மூணு ஓவர்ல எல்லாமே மாறிடுச்சு. ஒரு ஆறு பால் மிச்சம் இருக்கும் போதே அவங்க வந்து ஒரு வின் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மூணு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க.
இதில் என்னென்னா அது ஆக்சுவலாக வந்து இந்த மேட்ச் அதாவது நெயில் பைட்டர் மாதிரி போகும்னு நினச்ச மேட்சை ரொம்ப அசால்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டாவது மேட்ச் சரி போனது போட்டோம், இன்னும் இருக்குது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபீல்டிங்லாம் பக்கா, பேட்டிங் அந்த கிரவுண்டில் வந்து பாண்டியா வந்து நல்லா பண்ணார். இப்போ நம்ம பேசணும் பேசுகிறங்கிறது ரெண்டாவது, நமக்கு தேவை நம்ம டீம் வந்து வின் பண்ணணும்.
உண்மை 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 உண்மை
that is the ஒரு அது வந்து ஒரு ரைட் மோட்டோ ஒரு ரைட் ஸ்பிரிட்டில் நம்ம பேசுகிறோம்.
உண்மை.
ஏன்னா இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏம்ல தான் நம்ம டீம் முன்னாடி போய் உட்காரோம். தோல்வி நம்ம ஏற்றுக்கிடணும். பட் அதுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி தோல்வியெல்லாம் கொஞ்சம் இன்டாலரபிள்னு.
வருத்தம் அதானே.
ஏன்னா ரிங்கு சிங் இருக்கார், ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அபிஷேக் சர்மா இருக்கார், ரிங்கு சிங் சிங் இருக்கிறாரு. உங்களுக்கு ஃபாஸ்ட் போலிங் எடுப்படலைன்னு தெரிஞ்சு போச்சு. ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு அங்கே ஒரு பெரிய ஸ்கோப் இல்லைங்கிறத நீங்கள் இனிஷியலாக நம்ம மேட்ச் பார்க்குற நம்மளே அனலைஸ் பண்ணுறோம் தம்பி, அசஸ் பண்ணுறோம்.
உண்மை உண்மை.
வருண் சக்கரவர்த்தி வந்து அவர் பாருங்க போல்டு நேரத்தை எத்தனை போல்டு எடுத்திருக்கிறார் பாருங்க.
ம்
ஸோ பிச்சு வந்து there is something for the spinners.
ம்
அதுவும் கொஞ்சம் ஃபிளாட்டாக அடிச்சு போட்டால் பிச்சு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னு தெரியும் போது தோல்வி வந்து it's hard to digest.
உண்மை உண்மை உண்மை
அதாவது நம்ம திருப்பி சொல்றதான், வெற்றியும் தோல்வியும் வந்து விளையாட்டில் சகஜம். ஆனால் இந்த மாதிரி தோல்வியை வந்து we have to correct. ஏன்னா நம்ம நம்ம இந்தியன் டீம், அவங்க பதினோரு பேர் மட்டும் இந்தியன் டீம் இல்லை, நம்மளும் இந்தியன் டீம் தான். ஸோ அவங்க விளையாடுறது அவங்க ஜெயிக்கிறது எல்லாமே நமக்குமே வந்து ஒரு பெரிய என்ன சொல்ல ஒரு நம்மளும் நம்மளோட இன்வால்மெண்ட்டாக அதில் காமிக்கும்.
உண்மை உண்மை.
ஸோ அடுத்த மேட்ச் செஞ்சுரியன் நடக்குது.
அந்த மேட்சுக்காக தான் வந்து இந்த கொஞ்சம் இந்த மாதிரி சில மாற்றங்கள் செஞ்சிருப்பாங்களே. ஏன்னா வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அந்த ரன் முதல்ல க- கம்மியாக ஸ்கோர் பண்ணும்போதே ஓகே இந்த மேட்ச் நம்ம கைவிட்டு போச்சுங்கிற மாதிரி அவங்க நினைச்சிருந்திருக்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் பிளேயர்ஸை வந்து நம்ம ரெஸ்ட் விட்டுட்டு நெக்ஸ்ட் மேட்ச்ல அவங்கள பயன்படுத்தி
இல்லை தம்பி, பிளேயர்ஸை வந்து நீங்கள் ரெஸ்ட்டுக்கு கொடுக்குறதோ அவங்கள வந்து அந்த பெஞ்சில் உட்கார வைக்கிறதோ இதில் மேட்டர் இல்லை.
ம்
சி இருக்கிறது நான் என்ன சொல்கிறேன், இப்போ எம்விஆர் உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும், அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம், முந்தி மாதிரிலாம் ரொம்ப டைம் எடுக்க முடியாது. இப்போலாம் இப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸுக்குள்ள ஆள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. பட் what is happening
இல்லை அவங்க என்ன, நான் இன்னொரு பக்கம் என்ன யோசிக்கிறேன், இந்த மாதிரி டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வரும்போது அந்த மேட்ச் வந்து ஒரு சைடாக இவங்க இப்போ அடுத்த ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்கனாலே ஓகே கிட்டத்தட்ட அந்த சீரிஸ் நம்ம கையில் வந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஆடியன்ஸ்க்கு ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
இல்லை அந்த அசால்ட் இருக்கட்டும் சார், நாங்கள் இல்லை இருக்கலாம், அதில் பின்னாடி மார்க்கெட்டிங்கோ டெக்னிக்கலான விஷயங்களோ தான் இருக்கலாம்.
ஸோ வியூவர்ஷிப் குறைஞ்சிரும்னு யோசிச்சு கூட. ம்.
But as a common viewer நான் என்ன சொல்கிறேன், என் டீம் நாளுக்கு நாள் ஜெயிக்கணும் சார்.
ஆமா, அதுதான் எல்லாருக்கும் ஆசையாகவும் இருக்கும்.
என் டீம் நாளுக்கு அது இன் பர்டிகுலர் இந்தியா ஆடுதான் இந்தியா ஜெயிக்கணும், எல்லா மேட்சும் ஜெயிக்கணும். அது வந்து என்னோட ஒரு ஸ்பிரிட் சார் அது. ஸோ நீங்கள் வந்து ஒன் இஸ்ட் ஒன் ஆகா மேட்ச் உங்களுக்கு பரபரப்பு இருந்தாலும் இல்லாட்டிலும் நீங்கள் நாங்கள் பார்க்காம இருக்கோம் சார். நீங்கள் ஜிம்பாப்வே கூட ஆடினாலும் சரி, கென்யா கூட ஆடினாலும் சரி, என்ன பப்புவா ஜி கெனிவாவா ஒரு புதுசாக ஒரு டீம் அவங்க கூட ஆடினாலும் சரி சார், நாங்கள் விடிய விடிய உட்காந்து டிவி முன்னாடி பார்க்குற மாதிரி நாங்கள் எங்களை பழக்கிக்கிட்டோம்.
இந்த மாதிரி வெறி பிடித்த கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்க வரைக்கும் கிரிக்கெட் எதுவும் பண்ண முடியாது.
ஸோ இல்லை சார், அது ஒரு ஸ்பிரிட் சார். கிரிக்கெட்டுங்கிறது வந்து நம்மளுடைய உணர்வுல கலந்த ஒரு விஷயமா மாறிடுச்சு.
உண்மை உண்மை.
நல்லா கேட்டுங்க, தோல்வி வந்து அது தோல்வியாக கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் அதை ஏற்றுக்கிடுவது வந்து
ஸோ அது வந்து நம்ம சைடு இருந்த கேம் வந்து கைவிட்டு போச்சு நினைச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம் நீங்க சொல்றீங்க.
கைவிட்டு கொடுத்துட்டாங்க சார், ஜெயிச்சிருக்கலாம்.
சரி, ஓகே, இந்த செகண்ட் மேட்ச் வந்து தோல்வியில முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கு இந்த சீரீஸை பொறுத்தளவுல. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்தடுத்த மேட்ச்ல என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
சரி, அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து சார் அதான் இல்லை, அஃப்கோர்ஸ் வந்து நம்மளோட நம்ம அதான் நம்ம we are brainy, we are talented.
அதாவது என்னவா இருக்கணுங்கிறத விட என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ம்
இதுக்கு மேலே எதுவும் கிடைக்காது சார். இந்த மாதிரி இப்போ லைனப்பு, இவ்வளோ ஆடியன்ஸ் பேக்கப், இவ்வளோ சப்போர்ட், இதை இதை மாதிரி இந்தியா டீமுக்கு இன்னொரு சான்ஸ் வருமா? இது கூடிக்கிட்டே இருக்கலாம். பட் இப்போ இருக்கிறது நல்ல ஒரு பேக்கப். சி கரெக்டாக ஆடுங்க, டைம்லி டிசிஷனை கரெக்டாக எடுங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு போன தடவை ஒரு பார்வை சொன்னீங்க. ஸோ இதில் வந்து பாண்டியா அப்படி ஒரு ப்ளே பண்ணுவார், வருண் சக்கரவர்த்தியோட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க மாதிரி சொன்னீங்க.
ம் ம்
ஸோ இன்றைக்கி இந்த டீம் இந்த தோல்வி, இதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள சில டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கும். ஸோ உங்களோட ஒரு அனலைசேஷனுங்கிறது எப்படி இருக்குது? தேர்ட் டி டுவெண்ட்டியில் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சி முதல்ல ஆமாம், முதல்ல வந்து ஆஸ் அ டீமாக ஆஸ் அ யூனிட்டாக நம்ம நல்லா ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
ஸோ சீனியர் பிளேயர்ஸ்ட்டே கேளுங்க. இப்போ ஹார்த் ஹார்திக் பாண்டியெல்லாம் இருக்கா, அவர்லாம் ஒரு சீனியர் பிளேயர்.
ம்
இப்போ இல்லை உள்ள
இல்லை, இந்த நியூசிலாந்து சீரீஸ் தோல்விக்கு பிறகே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மேலேயும் காம்பீர் மேலேயும் நிறைய சர்ச்சைகள் எழுந்துச்சு.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த இதில் வந்து நம்ம இதில் வந்து சூரியகுமாரை மட்டும் நம்ம சொல்லிட முடியுமா?
இல்லை நம்ம நம்மளுடைய இல்லை சி டீமோட அட்மினிஸ்ட்ரேஷனையோ ஃபேக்கல்ட்டிஸையோ குத்தம் கண்டுபிடிக்கிறது காண பண்ணக்கூடியது நம்ம வேலை இல்லை.
கோச்சை பற்றி இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல.
இல்லை என்ன என்ன ரீசன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் வந்து இப்போ ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா அதை பதினோரு பேருக்கு பங்கு போட்டுருவோம், அந்த டீமுக்கு பங்கு.
ம் ம்
ஆனால் ஒரு தோல்வி கிடைச்சுன்னா கேப்டன் வந்து ஆன்சரபிள் ஆன்சரபிள் பர்சனாக கண்டிப்பாக மாறுவார், கண்டிப்பாக மாறுவாங்க.
நம்ம கேப்டன் கோச் தான் அதிகமாக பேசுவாங்க.
ஸோ அது வந்து அது வந்து எழுதப்படாத சட்டம், அதை நம்ம திருத்திக்கலாம். ஏன்னா பதினோரு பேரும் சேர்ந்து தான் ஒரு வெற்றியை கொடுக்குமோ. அந்த தோல்விக்கு ஒரு ராகு ரோஹித் சர்மா கூட தன்மையாக சொன்னார், இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அது டிசிஷன் மேக்கர் அவர் தான் சார்.
ஆனால் ஆக்சுவலாக டிசிஷன் மேக்கர் அவர் தானே.
நான் என்ன சொல்றேன்னா டைம்லி டிசிஷன் அவர் தான் எடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. He has to take the decision. But அவரும் நிறைய விஷயங்கள் ஓடும். நம்ம ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளை தூக்கி நம்ம வந்து கேப்டனாக வைக்க மாட்டோம். ஸோ தோல்விக்கு ஒருத்தர் காரணம், வெற்றிக்கு ஒருத்தர், எல்லாரும் காரணங்கிற அந்த கான்செப்ட் வந்து அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆஸ் அ டீமாக வந்து நம்ம நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி டி டுவெண்ட்டியில் வந்து நம்ம நம்பர் ஒன் டீம், நம்ம நம்பர் ஒன் டீமாக இருக்கிறோம் வேர்ல்டில். இப்போ சாம்பியன்ஸ் வேறு. ஸோ சின்ன சின்ன மார்ஜின் ஆஃப் எரர்ஸ். இப்போ நேற்று அக்ஷர் பட்டேலுக்கு வேறு ஏதாவது இன்ஜுரி, வேறு ஏதாவது, why can't you try with Rinku Singh? ஏன் பண்ணியிருக்க கூடாது சார்? அபிஷேக் சர்மா இருக்கிறார் ஆள். நீங்கள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டீம் தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாரும் பேட்டிங் பண்ணுறாங்க, பவுலிங். இப்போ நம்ம நேற்று பேசணும், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல், இந்த ஸ்லாட் எல்லாம் வந்து இப்போ ஒரு கடுமையான, இப்போ ஜடேஜா வெளியே போயிட்டார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மெட்லேருந்து. ஸோ இந்த மூணு பேருக்குள்ள வந்து அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி இருக்குது. அவங்க ஆடினா தான் அவங்களுக்கு அடுத்த சான்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு இப்போ ஒரு முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஜவஹர் ஸ்ரீநாத், ஒரு ஜாகிர் கான், அவங்களுக்கு இந்த பக்கம் இப்போ வந்து தெபாஷிஷ் முகந்தி, வெங்கடேஷ் பிரசாத், இப்படி வந்து சப்போர்ட்டிங் பவுலர்ஸ் தான் இருந்தாங்க.
உண்மை உண்மை. எஸ், ஆமாம்.
இப்போ அப்படி இல்லை சார். இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ பிளேயிங் லெவனில் இருக்கணும் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு மேட்ச்லையுமே அவங்களை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு.
ஸோ நான் இப்போ உங்ககிட்ட கே ஃபைனலாக கேட்குற கொஸ்டின் இதுதான். இந்த இது நம்ம ஆட்டம் இன்னைக்கு நம்ம பேசியிருக்க எபிசோடோட க்ளோசிங்காக நீங்கள் இதை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த நெக்ஸ்ட் தேர்ட் மேட்ச்சில் என்ன மாதிரி இருக்குங்கிற உங்களோட ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு?
சி என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து தேர்ட் மேட்ச் வந்து நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்.
ம்
அஃப்கோர்ஸ் இதை வந்து இப்போவுமே நான் சொல்கிறேன், ஒரு கான்ஃபிடென்ஸில் சொல்கிறேன், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், ஒரு நல்ல மார்ஜினில் ஜெயிக்க போகிறோம். அந்த மேட்ச் வந்து பவுலர்களுக்கான மேட்சாக இருக்கும்.
ஓகே.
ஸோ பவுலர்ஸ் வந்து அந்த மேட்ச்சில் வந்து ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்ணுவாங்க,
ஸோ இதில் நீங்கள் மிஸ் பண்ண அக்ஷர் பட்டேல் மற்றவங்களாம் அதில் பயன்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் சொன்னாலும் அந்த அதாவது நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள இந்தியன் டீம் வந்து ஒரு மேட்ச் சில செட் ஆஃப் மேட்ச் வந்து பேட்ஸ்மேன்களால் ஜெயிக்குது, ஒரு சில மேட்சஸ் வந்து பவுலர்களால் மட்டும் ஜெயிக்குது, சில மேட்ச்கள் வந்து ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஃபீல்டிங்ஸ் இந்த மாதிரி இதனால ஜெயிக்குது.
ம் ம்
ஸோ அடுத்த தேர்ட் மேட்ச் செஞ்சுரியில் என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுப்பாங்க. இப்போ உள்ள இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு மேட்ச் வந்து சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்னன்னா அடுத்த மேட்ச் நம்ம சாரி நம்ம அடுத்த மேட்ச் வந்து சேஸ் பண்ணுற இடத்துக்கு போவோம். ஸோ பவுலர்ஸ் வந்து இனிஷியலாக இது ப்ரெடிக்ஷன் இல்லை, சேசிங் சேசிங்னு போவாங்க.
ஓகே. டாஸில் வின் பண்ணால் கூட சேசிங் தான் போகும்.
இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் வரும். நிச்சயமாக அபிஷேக் சர்மாவுக்கு நான் தான் இப்போ சொன்ன அபிஷேக் சர்மா மேலே கொஞ்சம் ஒரு கோபத்தில் பேசணும்னு வைங்களேன். பட் என்ன சொல்கிறேன்னா அபிஷேக் சர்மா மாதிரி டேலண்ட்டுக்கெலாம் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்துருக்கு, அதை அவங்க பயன்படுத்தணும். அடுத்த மேட்ச் கண்டிப்பாக பாருங்கள் அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு மேட்ச் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆவேஸ் கான் இருக்கிறார் பாருங்க, அவருக்கெல்லாம் வந்து அதே மாதிரி ரவி பிஷ்னோய்க்கு நல்லா பண்ணுறாருங்க.
ம் ம்
அவர் செகல் இவரெல்லாம் வந்து இப்போ அடுத்து அவங்களுக்குலாம் சான்ஸ் கிடைக்குமாங்கிற அளவுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு லூப்போட வச்சு நல்லா பவுலிங் போட்டார்.
ம் ம்
ஸோ அடுத்த மேட்ச் வந்து இந்தியன் டீம் வந்து அடுத்த மேட்ச் பவுலர்களால் இந்தியாவுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு ஆட்டமாக அமையும்.
மேட்சாக அமையும். அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு இது நம்ம ஆட்டம் நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
சங்கர்.